Hi friends, chapati செஞ்சாலே ஒரே மாதிரி குருமா வச்சு போர் அடிக்குதா? அப்போ இந்த சன்னா மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நான் 8 மணி நேரம் ஊற வச்சுருந்த வெள்ளை கொண்டக்கடலையை கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை ஒரு 4 விசில் விட்டு நல்லாவே வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட நம்ம நறுக்கி வச்சிருந்த 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நறுக்கி வச்சிருந்த ஒரு தக்காளியையும் சேர்த்துட்டு இதையுமே நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா கொண்டைக்கடலையில் நம்ம உப்பு போட்டு அவிச்சனால இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட 5 முந்திரி, 1 டேபிள் ஸ்பூன் கசகசாவும் சேர்த்துட்டு இதையும் சேர்த்தே வதக்கிக்கலாம். நீங்கள் கசகசா இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் முந்திரி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட பிரியாணி ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த சாந்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இது நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருந்த இந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. வேக வச்ச கொண்டக்கடலையில் ஒரு 10 கடலையை மட்டும் தனியாக எடுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்ச கொண்டக்கடலையை நம்ம இந்த கிரேவி கூட சேர்த்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா நல்ல திக்னஸை கொடுக்கும். நீங்கள் தேங்காய் பால் இருந்தால் கூட அரைச்சி ஊற்றலாம். அப்படி இல்லாட்டி இந்த கொண்டக்கடலையை அரைச்சி சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும்.
இப்போது இது கூட சாட் மசாலா இருந்துச்சுன்னா அது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா அதையும் தூவி ஒரு கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான அட்டகாசமான ஹெல்த்தியான சன்னா கிரேவி ரெடி. இதை நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதை நீங்கள் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே வரும். Thank you.